Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம், கர்த்தர் தரும் ஜீவாப்பம், சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முப்பத்தி இரண்டு. நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் கர்த்தரிடம் வைக்கின்ற விண்ணப்பம் இதுதான். கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே என் இருதயத்தை விசாலமாக்கும், அப்பொழுது உமது கற்பனைகளின்படி நான் நடப்பேன் என்ற உறுதிப்பாட்டை இன்று கர்த்தரிடம் நாம் சொல்லுவோம். ஆம், நம் இருதயத்தை கர்த்தரின் கரத்தில் கொடுக்கும் பொழுது அதில் உள்ள தேவையில்லாத, ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர் எடுத்து போட்டு புதிதான இருதயத்தை கொடுத்து அவருக்கு ஏற்ற விதமாய் நம்மை வனைவார். அப்பொழுது அவருடைய கற்பனைகளை மிகவும் எளிதாக கை கொள்ள முடியும், அதன்படி நடக்கவும் முடியும். ஒருவேளை நாம் நமது இருதயத்தை கர்த்தரின் கரத்தில் கொடுக்காவிட்டால் அவருடைய கற்பனைகளின்படி நடப்பது என்பது மிகவும் சிரமமாயிருக்கும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நமது இருதயத்தை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். அப்பொழுது அவர் அதை விசாலமாக்குவார். ஒருவேளை நம்மால் செய்யக்கூடாத காரியங்கள், கர்த்தருடைய குணநலன்கள் காணப்படாமல் இருந்தால், இப்படியாக கர்த்தரின் கரத்தில் ஒப்படைக்கும் பொழுது அவருடைய குணநலன்களை நமது இருதயத்தில் வைத்து அவருடைய கற்பனைகளின்படி நடக்க நமக்கு உதவி செய்வார். இப்படியாக நாம் நமது இருதயத்தை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் இருதயத்தை உமது கரத்தில் கொடுக்கிறோம். நீர் அதை விசாலமாக்கும். உமது கற்பனை கற்பனைகளின்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் உமக்கு ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.